அன்னதானத்தினால் வரக்கூடிய நன்மைகள் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய பாவக்கணக்குகள் குறையும். பணம் இருக்குது, பொருள் இருக்குது, செல்வம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லை. காரணம் மனசுக்குள்ள இல்லை இருட்டு. அந்த இருட்டை குறைக்கிறது அன்னதானம். மருந்தில்லா மருத்துவம் கேட்டிங்கன்னா அது அன்னதானம் மட்டும்தான். ஒருத்தவங்களை சாப்பிட வச்சு அவங்க ஒரு சிரிப்பு சிரிப்பாங்க பாருங்கள், அந்த சிரிப்பு தான் மிகப்பெரிய மருந்து. அன்னதானம் யாரெல்லாம் எந்த அளவுக்கு கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு மனசு ஃப்ரீயாகிட்டே இருக்கும். மனசு ஃப்ரீயாச்சுன்னா நல்ல தூக்கம் வரும், வியாதிகள் இருக்காது. ஸோ அன்னதானம் பண்ணுறதுனால என்னென்ன வியாதிகள் போகும்? வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. அன்னதானத்தை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அன்னதானம் தானே எல்லாரும் சொல்கிறது தானே. அன்னதானம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது. ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் அவங்களுடைய கணக்கு இருக்கும், பாவக்கணக்கு இருக்கும். அந்த பாவக்கணக்கு ஒவ்வொரு பருக்கையிலும் அடங்கி இருக்கும். அதனால தான் அன்னதானம் யாருக்கு கொடுத்தாலும் நமக்கு நன்மையே தீரும். ஓங்கி அடிக்கிறது தாங்கி அடிக்கக்கூடிய ஒரு செயல்கள் அன்னதானத்துக்கு மட்டும் உண்டு. வஸ்திர தானம் இருக்குது, இரத்த தானம் இருக்குது, இன்னும் நிறைய இருக்குது. அதில் வந்து அன்னதானம் தான் வந்து சிறப்பு. அதனால தான் வள்ளலார் அழகாக அதை கண்டுபிடிச்சி அணையா அடுப்பாக வச்சுருந்தார் இன்ன வரைக்கும். காரணம் என்ன? அன்னதானம் மட்டுமே ஒரு மனிதனை மனிதனாக்கும், புனிதனாக்கும், புனிதமயமாக்கும், உலகம் நன்மை மயமாகும் என்ற எந்த விதமான சந்தேகமே கிடையாது. எல்லா ஆன்மாக்குள்ளேயும் பாவ புண்ணியங்கள் இருக்கும். இதை வந்து எத்தனை ஜென்மங்கள் நம்ம எடுத்து வந்துட்டுருக்கோமோ அத்தனையுமே அது உடல் தாங்கி குடல் தாங்கி வரும். அப்போ அந்த குடல் தாங்கி இருக்குது பார்த்தீங்களா, அந்த குடல் குளிர்வித்தால் நம்மளுடைய உடல் தாங்கி இருக்கக்கூடிய எல்லா தோஷங்களும் நீங்கும் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வல்ல பெருமாள் சொன்னது. சாதாரணமாக சொல்லலை, ஆராய்ந்து அறிவுபூர்வமாக ஒரு மனமும் வயிறும் குளிர்ந்தால் அவன் மனம் சந்தோஷம் அடைஞ்சால் இப்போ தான் வாழ்த்த வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த ஆறா வந்து யார் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு போய் சேர்ந்துடும். ஒவ்வொரு பருக்கையிலும் அவங்களுடைய பேர் இருக்குன்னு சும்மாவா சொன்னாங்க? இல்லை, எல்லா பருக்கையிலையும் யார் யாருக்கு போய் சேரணுமோ அது போய் சேரணும். சாப்பிடும்போது சிந்து வெளியேறக்கூடிய ஒரு பருக்கையும் அந்த எறும்புக்கு போய் சேருதா, இல்லை ஒரு எலி சாப்பிடுதா, அதுக்கு போய் சேரும். எந்த உணவும் வேஸ்ட் ஆகிறதே கிடையாது. காஞ்சி போகுதா ஒரு உணவு, அந்த காஞ்சதையும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு ஜீவன் வரும். உணவு படைத்ததும் கடவுளே, அழிப்பதும் கடவுளே. அந்த அழிப்பதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு உணவு கெட்டு போகுது பார்த்திங்கன்னா அது அழியுது. அந்த அழிகிறதுலேயும் ஒரு உயிர் சாப்பிட்டுட்டு தான் இருக்கும். பாக்டீரியாஸாக இருக்கட்டும், அது புழுவாக இருக்கட்டும். அப்போது அதுவும் தானமே, எதுவுமே வேஸ்ட்டு கிடையாது. அதனால தான் அன்னதானத்தினால் வரக்கூடிய நன்மைகள் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய பாவக்கணக்குகள் குறையும், அதில் எந்த மாற்றம் கிடையாது. மனம் சார்ந்து எல்லாமே இருக்கும். பணம் நிறையா வச்சுருப்பாங்க, ஆனால் உனக்கு இறுக்கம் இருக்கும், மனசில் ஒரு இருட்டு இருக்கும். என்னன்னே தெரியலையே, ஒரு நிம்மதியே இல்லையே, எல்லாமே இருக்குது, எல்லாமே இருட்டு. பணம் இருக்குது, பொருள் இருக்குது, செல்வம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லை. காரணம் மனசுக்குள்ளே இல்லை இருட்டு. அந்த இருட்டை குறைக்கிறது அன்னதானம். அன்னதானம் யாரெல்லாம் எந்த அளவுக்கு கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு மனசு ஃப்ரீயாகிட்டே இருக்கும். மனசு ஃப்ரீயாச்சுன்னா நல்லா தூக்கம் வரும், வியாதிகள் இருக்காது. ஸோ அன்னதானம் பண்ணுறதுனால என்னென்ன வியாதிகள் போகும், தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா கர்ம வியாதிகள்னு சொல்லுவாங்க. தோல் சம்மந்தப்பட்டது, சுகரு, இது மாதிரி நிறைய தீர்க்க முடியாத வியாதிகள்லாம் வருது பார்த்திங்களா, அதெல்லாம் கர்ம சம்மந்தப்பட்டது. இதை நம்ம வந்து எவ்வளோ தான் மருந்து சாப்பிட்டுருக்கோம் சார், மருந்து வாங்கவே காசு இல்லை, நான் எப்படி அன்னதானம் பண்ணுறது? அன்னதானத்தை பண்ணிக்கிட்டே வாங்க, மருந்தையும் சேர்த்து சாப்பிடுங்க, cure கிடைக்கும். என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் நீங்கள் ஒரு 4 உருண்டை சாப்பிட்றீங்களா, ஒரு உருண்டை அன்னதானம் பண்ணுங்கள். 3 உருண்டை சாப்பிட்றீங்களா, ஒரு உருண்டை வைங்க. இந்த மாதிரி அன்னதானத்தை பிறருக்கு கொடுக்கும் பொழுது அவர்களுடைய மனம் குளிரும் பொழுது, ச்சே அவன் இல்லவே இல்லை அவங்ககிட்ட, ஆனாலும் நம்ம கொடுக்குறான்ற அந்த வார்த்தையும் ஒளி அலையாக நமக்கு பிரதிபலிக்கப்படும். மருந்தில்லா மருத்துவம் கேட்டிங்கன்னா அது அன்னதானம் மட்டும்தான். இன்னொருத்தனை சாப்பிட வச்சு பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருங்க, நீங்கள் எங்கேயோ போயிட்டுருப்பீங்க, மனம் ஃப்ரீயாகிக்கிட்டே இருக்கும், ஸ்ட்ரெஸ்ஸுக்கான போய்டும், ஆயிரம் பிரச்சனை இருக்க தான் செய்யும். ஆனால் ஒருத்தவங்களை சாப்பிட வச்சு அவங்க ஒரு சிரிப்பு சிரிப்பாங்க பாருங்கள், அந்த சிரிப்பு தான் மிகப்பெரிய மருந்து, ஸ்ட்ரெஸ் பஸ்டர். நமக்கே இல்லை, நான் எங்கே அன்னதானம் பண்ண முடியும்? நீங்கள் அன்னதானம் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே எங்கே எத்தனை கூடை வந்து பெருகும். ஒரு கூடை கொடுத்து பாருங்கள், 4 கூடை உங்கள் வீட்டில் ஏறும். எப்படின்லாம் கிடையாது. அதுதான் தர்மம். தர்மசாஸ்திரம் சொல்கிறது தான் சொல்லுது, நெருப்பெரிய சோறு வேகும், வயிறெறிய எல்லாம் சாயும். இந்த வயிறெறிய மட்டும் இருக்கக்கூடாது. நெருப்பெரிய சோறு வேக வச்சு அதுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னாக்கா கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு ஆற்றல் உடம்புக்கு தானான ஒரு தெம்பு வரும். சாப்பிட்டா தான் எனர்ஜின்னு கிடையாது, அன்னதானம் கொடுத்தாலே எல்லாமே நடக்கும். சில பேர் கல்யாண தடை இருக்கும், வீட்டில் வேலை கிடச்சிட்ருக்காது, ஒரு சோகம் இருக்கும், வீடு இருண்டு போகும். ஒரு வேளை சாப்பாடு வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ இல்லை எந்த நாள்லையோ நீங்கள் கொடுக்க பழகி பாருங்கள், அது கண்டிப்பாக உங்கள் வீடு வெளிச்சத்துக்கு வரதை நீங்கள் பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஃப்ரீ ஆகிக்கிட்டே வருவீங்க. அதனால் அன்னதானம் செஞ்சு பாருங்கள், பண கஷ்டம் தீரும், மன கஷ்டம் தீரும், உங்களுடைய கர்மா குறைந்தே தீரும். அதில் எந்த மாதிரி ஒவ்வொரு சோறும் உங்களுடைய ஒரு சோறு போதா ஒரு சோறு ஒரு கணக்கு டிக் ஆகிடும். பாவ கணக்குலேருந்து வெளில வா, வெளில வா, வெளில வா, வெளில வா. வேறு எது செஞ்சாலும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்கும். அன்னதானம் மட்டுமே உங்களுக்கு வேகமான டிக் வரும், உங்களோட ஸ்கோர் இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. உங்கள் வாழ்க்கை பலமாக நலமாக வளமாக இருக்கணும்னா அன்னதானம் மட்டுமே சிறந்த ஒரு விஷயம். பல நல்ல விஷயங்கள் நடக்கும், ஒன்று ரெண்டுலாம் கிடையாது. அதனால் அன்னதானம் என்ற மிகப்பெரிய தானத்தை செய்து மக்களையும் வாழ வச்சுட்டு அவங்களையும் வாழ வச்சுட்டு மனம் குளிர வச்சுட்டு நீங்களும் ஒரு இடத்துல நிற்பீங்க பாருங்கள். அதனால் வெற்றியை உள்ளுக்குள்ளேருந்து பூஸ்டர் மறைமுகமாக மற்றவங்கள சாப்பிட வச்சு நம்மளும் சாப்பிட்றது தான் நல்ல வாழ்க்கை. செய்து நலம் பெறுங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.